ஹாய் நண்பா நண்பீஸ், குவார்டர்லி எக்ஸாம்க்கான டைம் டேபிள், ஹாலிடே ஷெட்யூல்லாம் வெளி வந்திருக்கு. அதெல்லாம் என்னென்னு பதிவில் பார்க்கலாம். குவார்டர்லி எக்ஸாம் வந்து 6th 12th பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 15ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. செப்டம்பர் 15 ஸ்டார்ட் பண்ணி செப்டம்பர் 26ஆம் தேதிக்கு முடிவடைய போகுது. இதில் +1 +2க்கு மட்டும் வந்து செப்டம்பர் 10 அன்றைக்கே குவார்டர்லி எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. செப்டம்பர் 10 ஸ்டார்ட் பண்ணி செப்டம்பர் 25 முடிவடைய போகுது. செக் பண்ணி பாருங்கள், கிளாஸ் வைஸில் சப்ஜெக்ட் வைஸில் டைம் டேபிள் வந்து வெளியிட்டிருக்காங்க. மோஸ்ட்லி வந்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கும் பார்த்தீங்கன்னா சேம் டைம் டேபிள் தான் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. செப்டம்பர் 26 எக்ஸாம் முடிஞ்சிருச்சுன்னா செப்டம்பர் 27லேருந்து அக்டோபர் 2 வரைக்கும் ஹாலிடே இருக்கும். ஸோ 1 வீக் தான் பார்த்தீங்கன்னா குவார்டர்லி எக்ஸாமுக்கு வந்து லீவ் கிடைக்கும். September 27, 28, 29, 30, 1 and 2. October 3 பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் வந்து ரீஓப்பன் பண்ணுவாங்க. மேபி வந்து அக்டோபர் 3 பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரைடே வருது. ஸோ அன்றைக்கி லீவ் விட்டுட்டு சாட்டர்டே சண்டே அதுக்கப்புறம் லீவ் விட்டுட்டு அக்டோபர் 6 வந்து ரீஓப்பன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து கடைசி நேரத்தில் தான் தெரிய வரும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அக்டோபர் 6 ஓப்பன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் வந்து வீக்கெண்ட் ஒட்டி வரதுனால அந்த வீக்கெண்டும் லீவ் விட்டுட்டு அக்டோபர் 6 ஓப்பன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி லீவ் விட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா லீவ் கிடைக்கும். ஸோ குவார்டர்லி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவும் கிடச்சிருக்கு. ஒவ்வொரு எக்ஸாம் கேப்லையும் பார்த்தீங்கன்னா லீவ் கிடச்சிருக்கு. பொதுவாகவே நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் உங்கள் மார்க் பேஸ் பண்ணி தான் உங்கள் ஸ்கில்லை முடிவு பண்ணுவாங்க. ஸோ மார்க் எந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணுறீங்களோ நல்ல ஒரு காலேஜ் கிடைக்கும். மெரிட்டில் பாஸ் பண்ணி நல்லா காலேஜுக்கு போகலாம். ஸோ என்ன தான் ஸ்கில் இருந்தாலும் மார்க் நல்லா எடுக்கணும். ஸ்கில் நிறைய பேர் ஸ்கில் இருந்தாலும் நிறைய பேர் மார்க் எல்லாம் வந்து கோட்டை விட்டுறீங்க. ஸோ மார்க் எடுக்கிறதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, நிறைய மார்க் செக்யூர் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் மெரிட்டில் பாஸ் பண்ணி நல்ல ஒரு காலேஜ் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் இப்போத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ணுறதுல வந்து எய்ம் பண்ணுங்கள். ஸ்கில் மட்டும் நம்ம இந்தியாவில் போதாது. நம்ம இந்தியாவில் ஸ்கில்லுக்கு வந்து மதிப்பு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கொடுக்க மாட்றாங்க. அதுக்கு மாறாக பார்த்தீங்கன்னா மார்க்குக்கு தான் மதிப்பு கொடுக்குறாங்க. எந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்ல மார்க் எடுக்கிறாங்களோ, மனப்பாடம் பண்ணி மார்க் எடுத்தால் கூட அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கிடைக்குது. அதனால் நீங்கள் எந்த படிக்கிறதா இருந்தாலும் புரிஞ்சு படிங்க, ஸ்கில்லும் வளர்த்துக்கணும், மார்க்கும் வந்து செக்யூர் பண்ண பாருங்கள். முக்கியமான கீ பாயிண்ட்ஸ்லாம் வந்து விட்டுறாதீங்க. எக்ஸாம் எழுதுகிறப்போ அந்த கீ பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மார்க் அதிகம் ஸ்கோர் பண்ணுறதுல. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து ஓனாக எழுதுவாங்க. அது வந்து ஸ்கூல் லெவலில் வந்து வேலைக்கு ஆகாது. ஸ்கூல் லெவலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓனாக எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க மார்க் போட மாட்டானுங்க. அவங்களுக்கு ஒரு கீ பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, அதை பேஸ் பண்ணி தான் மார்க் வரும். ஸோ ஓனான்ற கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இப்போ எழுதாதீங்க. நீங்கள் காலேஜில் போய்ட்டு நான் எழுதுங்க. தயவு செஞ்சு இப்போ மார்க் செக்யூர் பண்ண பாருங்கள். நான் ஏன் சொல்கிறேன்னா, என்னுடைய ஃபேமிலியே ஒரு பொண்ணு நல்லா படிக்கும், சூப்பராக படிப்பாங்க, செம்ம ஸ்கில் இருக்குது. அவங்க கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்த மார்க் கிடைக்கல. அது ஏன்னு பார்த்தா அவங்க வந்து விஷயம் கான்செப்ட்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய ஓன் இதை எழுதியிருக்காங்க. பட்டு அதனால் மார்க் பார்த்தீங்கன்னா அதிகமாக போடலை. ஸோ அதே நிலைமை யாருக்கும் வந்துடக்கூடாது. ஸோ ஸ்கில்லு மட்டும் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது, மார்க் அதிகமாக எடுக்க பாருங்கள். இந்த பதிவு நான் கொடுத்த அப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.